ஸோ இவங்க வந்து ஒரு மேன் நினைக்கிறேன். மேடம், எனக்கு தூங்க போகிறப்ப நேரத்தில் எனக்கு ஒரு குழந்தை மாதிரி அளந்து அளந்து அழுகிறேன், ஒரு மாதிரியா பயம் இருக்கு, தூக்கத்துல அதிகமா பொனாத்துறேன், அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? அது எதனால வருது எனக்கு? ஓகே, ஸோ பயம் வந்து நைட்டு தூங்குற நேரத்துல இருக்கு. இருக்குமா? இருக்கும். நைட்டுனாலே அது ஒரு மாதிரி டைம் பீரியட். சர்கேடியன் ரிதம் அப்படின்னு ஒன்று இருக்கு, பாடியிலே உள்ள கிளாக். இந்த பாடி கிளாக்கை நம்ம மதிச்சு நடக்கும்போது தான் நம்ம உடம்புடைய மெட்டபாலிசம், இப்போ மனநோய் முதல் கொண்டு மெட்டபாலிக் டிசார்டர்ஸுங்காங்க. டயாபெட்டிஸ் மட்டுமல்ல, தைராய்டு மட்டுமல்ல, உங்க பிசிஓன்னு சொல்லக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் பீரியட்ஸ் லேடிஸ்க்கு மாசம் மாசம் வரும் பார்த்தீங்களா, அது மட்டுமல்ல, எல்லாமே மெட்டபாலிக் டிசார்டர்ஸ்ன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ தூங்குறது ஒரு டைம் பீரியட். அந்த நேரத்துல பயம் அதிகமா இருக்கும், நெகட்டிவ் எனர்ஜி மனசுல கொஞ்சம் கூடும். தூங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் இதாயிரும். காலையில எல்லோருக்கும் அந்த சன் லைட்டோட நல்ல ஒரு எனர்ஜி இருக்கும், நல்ல ஒரு தைரியம் இருக்கும். ஸோ நிறைய பிள்ளைகளுக்கு நைட்டு தான் ப்ராப்ளம் ஆகுது. ஏன்? நைட்டு தான் அவங்க முழிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி டீனேஜர்ஸ். அறிவை தேடுகிறேன் பேர் வழி, ஃப்ரெண்ட்ஸை தேடுகிறேன் பேர் வழின்னு சொல்லி சோஷியல் மீடியா அது இது நைட்டு தான் கனெக்ட் ஆகுறாங்க. So it's a very risky period. Dark net அப்படின்னு சொல்லப்படுகிற வேண்டாத விஷயங்கள் பாப்பப் ஆயிட்டே இருக்கும். ஸோ நைட் வந்து நிறையா ஆக்டிவிட்டீஸ், தேவையில்லாத ஆக்டிவிட்டீஸை தவிர்த்து நைட்டு தூங்குறதுக்கு தான் யூஸ் பண்ணணும். காலையில் அலர்ட்டாக இருக்கலாம். சரி, இவர் சொல்றதுல அப்படியெல்லாம் இல்லை, அவர் வந்து வேற ஆக்டிவிட்டீஸ் இல்லை. ஆனால் ஒரு மாதிரி குழந்தை மாதிரி நான் தவிர்த்து அழுகிறேன், அதுக்கப்புறம் ஒரு மாதிரி பயம் இருக்கு, தூக்கத்துல அதிகமா பொனாத்துறேன், இது நிறைய பேர் சொல்ற கம்ப்ளைண்ட்ஸ். அப்படிப்பட்ட கமெண்ட்ஸை நான் வாசிப்பேன். ஓகே, ஸோ இப்போ நாத்துறேன்னா என்னது? சம்மந்தம் இல்லாம பேசிக்கிறது, செல்ஃப் டாக் ஆகிறது, தூங்க போகிற நேரத்தில் சொப்பனத்துல பொண்ணாத்துறது வேற, தூக்கத்துல நான் இப்ப நாத்துறேன், தூங்க போகும்போது நான் அழுறேன், நான் இப்ப நாத்துறேன் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப காமன். ஓகே, ஸோ இதுக்கு தீர்வு இருக்கா? இருக்குது. ட்ரை பண்ணுங்க. மெலட்டோனின் வித் மெக்னீஷியம் ட்ரை பண்ணுங்க. மெக்னீஷியமா ஃபுட் பாத்தா எடுங்க. மெக்னீஷியம் சால்ட்ஸ், அந்த சால்ட்டை ஒரு கையளவு எடுத்து தண்ணீர்ல போட்டு மெக்னீஷியமை உங்க ஸ்கின் வழியா உங்க உடம்புக்குள்ள ஏறட்டும். நைட் உங்க ஒரு ஒரு பத்து மணிக்கு படுக்கீங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு இதை காலைல ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம் வெது வெதுன்னு தண்ணீர்ல. இதுக்கு ஒரு மேஜிக்கல் எஃபெக்ட் இருக்கு.
மெக்னீசியம் இப்போ நிறைய பேர் உடம்பில் இல்லை. நம்ம முந்நூறு ஃபங்க்ஷன்ஸ் இப்போ வரைக்கும் கண்டுபிடிச்சது முந்நூறு ஃபங்க்ஷன்ஸ் இந்த மெக்னீசியம் கோ ஃபேக்டராக செயல்பட்டு அந்த ஃபங்க்ஷன்ஸ் நார்மலாக நடக்குது. நார்மலாக நடக்கணும்னா உங்கள் brain functions magnesium is very essential. அதுவும் மெக்னீசியம் சல்ஃபேட், எப்சம் சால்ட் தண்ணீரில் போட்டு உங்கள் ஸ்கின் வழியாக அது உள்ளே போச்சுன்னா ரொம்ப நல்லது. அதோட கூட மெலட்டோனின்னு எடுத்துக்கோங்க. ஓவர் திங்க் பண்ணுறீங்களா, ஓவர் ஃபீல் பண்ணுறீங்களா, அதுதான் இங்கே நடக்குது. ஸோ ஓவர் திங்கிங், கவலை, குழப்பம், இப்போ நாத்துறது, தூக்கம் இல்லாமல் தவிக்கிறது, இது எல்லாத்தையும் அந்த melatonin, intra cellular melatonin, extra cellular melatonin நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இந்த இன்ட்ரா செல்லுலார் மெலட்டோனின் என்ன செய்யும், நிறைய அப்படி ஓவர் ஒர்க் உங்கள் பிரெயின் பண்ணும்போது அதை கூல் பண்ணும், காம் பண்ணும், அமைதிப்படுத்தும். ஸோ இதை ரெண்டையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இது ரெண்டும் ஓவர் the counter, எந்த டாக்டரும் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்க வேண்டாம். சேஃப்டி ப்ரொஃபைல் அதிகம். அதனால நீங்கள் சைடு எஃபெக்ட் அதா இதெல்லாம் கே பயப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு வாங்கி சாப்பிடலாம். ஓகே.